திரும்ப என்ட்ரி கொடுத்துருக்க.
என்ட்ரி என்னோட தான், எக்ஸிட்டும் என்னோட தான். வேணுங்கிறப்ப வருவேன், வேணுங்கிறப்ப போயிட்டே இருப்பேன். மாஸ்டர் நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இங்க என்னப்பா எனக்கு குறைச்சல்? 3 நேரம் நல்ல சாப்பாடு கிடைக்குது, நிம்மதியா படுத்து தூங்குறேன். இதை விட எனக்கு ஒரு நல்ல இடம் வேணுமா?
மாஸ்டர் வெளியில் எங்கேயும் சொல்லிடாதீங்க, அப்புறம் உள்ள இடம் இருக்காது.
நீ சொல்றது 100க்கு 100 உண்மைப்பா.
டேய் குடுறா. பாண்ட் ரூல்ஸ் சொல்லிடுறேன், கரெக்டாக கேட்டுக்கோங்க. ஜெயிலுக்குள்ளேயாகட்டும் வெளியே ஆகட்டும், எவனுக்கு ஹெல்ப் வேணும்னாலும் எங்கிட்ட தான் கேட்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ரேட் இருக்கும். நான் பணம் இல்லாமல் எவனுக்கும் கனெக்ட் ஆக மாட்டேன்.